வேலும் மயிலும் சேவலும் துணை. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் மாரீஸ்வரி. 48 நாள் வேல்மாறல் பூஜையில் இன்னைக்கு 29வது நாளுங்க. முருகப்பெருமானின் நல் ஆசியுடனும் உங்களுடைய பெரும் ஆதரவுடனும் 48 நாள் வேல்மாறல் பூஜையில் 29வது நாளுக்கு மிகச் சிறப்பாக அடி எடுத்து வச்சிட்டோங்க. முருகனுக்கு எப்பயும் போல பாலாலையும் தயிராலையும் மஞ்சள் நீராலையும் அபிஷேகம் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு சில பேர் என்கிட்ட கேள்வி கேட்டாங்க அப்படின்னு லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? 30 நாள் பக்கமாக நீங்கள் பூஜை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் லைஃப்பில் எதுவும் திருப்பம் இருந்துச்சா, முருகன் எதுவும் அதிசயத்தை கொடுத்தாரா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் என்ன பதில் சொன்னேன் அப்படின்றத அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் உண்மையாக முருகன் என்னுடைய வாழ்க்கையில் இந்த 30 நாளில் நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்காருங்க. அதை நான் 48வது நாள் பூஜை முடிகிற அன்னைக்கு உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக போடலான்னு இருக்கேங்க. முருகப்பெருமான்கிட்ட நான் என்ன வேண்டிக்கிட்டேன் அப்படின்றத லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த வீடியோவும் போய் பார்த்துருங்கங்க. சரி வாங்க, முருகப்பெருமானின் மூன்றாவது படை வீடான பழனியை பற்றி இன்று பார்க்கலாம். கந்தனின் 6 படை வீடுகளில் மூன்றாவது தலம் இது. பழனி என்ற பெயர் தற்போது நிலைத்து இருந்தாலும் இதன் ஆதிகால பெயர் திருவாவினான்குடி என்பதாகும். மலை அடிவாரத்தில் சற்று மேற்புறத்தில் ஒரு ஆலயம் அமைந்து இருக்கிறது. திருமகளும் அலைமகளும் காமதேனுவும் பூஜித்த இடம் இது. இதேபோல் மலை உச்சியில் பாலதண்டாயுதபாணி திருக்கோயில் அமைந்துள்ளது. மலை உச்சியில் உள்ள முருகனின் சிலையானது நவபாஷணத்தால் ஆனது. இதை செய்தவர் போகர் எனும் சித்தராவார். சித்திரை மாதம் அக்கினி நட்சத்திர காலத்தில் இந்த சிலை போகர் இங்கு நிறுவியதாக சொல்லப்படுகிறது. எனவே அந்த அக்கினி நட்சத்திர நாட்கள் இங்கு விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. மலை உச்சியில் வீற்றிருக்கும் பாலதண்டாயுதபாணி ஆண்டி கோலத்தில் பாலனாக அருள்பாலிக்கிறார். இங்கு இவருக்கு செய்யப்படும் ராஜ அலங்காரம் மிகவும் விசேஷமானதாகும். இங்கு இறைவனின் நவபாஷண சிலையின் மீது சாத்தப்பட்ட சந்தனம் மிகவும் புனிதமான பிணி தீர்க்கும் மருந்தாக மாறுகிறது. இங்கு அபிஷேகம் செய்த பஞ்சாமிர்தமும் விபூதியும் கூட நம்பினோரின் நோய்களை நீக்கி நன்மை செய்கிறது. இந்த ஆலயத்தில் காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துவது பிரசித்தி பெற்ற நிகழ்வாகும்.
போகர் முனிவருடன் அருணகிரிநாதர், நந்தி அடிகள், தேவராய சுவாமிகள், நக்கீரர் போன்ற எண்ணற்ற முனிவர்கள், சித்தர்கள் இங்கு வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர் என்பது வரலாறு சிறப்பு மிக்க நிகழ்வு ஆகும். நவபாசானா என்பதுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா, 9 விஷச்செடிகள், விஷ மூலிகைகளை வைத்து இந்த சிலையை சித்தர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த சிலையின் மீது பூசப்படும் சந்தனம் எப்பேற்பட்ட நோயையும் குணப்படுத்தக்கூடியது அப்படின்ற நம்பிக்கை இருக்குங்க. அதனாலேயே நம்மளுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சில மாநிலங்கள் வந்து இந்த சிலையை திருட நிறையா டைம் ட்ரை பண்ணியிருக்காங்க. எப்பயும் போல் முருகனுக்கு தீப தூப ஆராதனை பண்ணி வழிபட்டுக்கிட்டேங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.